ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்து எல்லா கதையும் கேட்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாமல் நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கேட்கலாம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை கேட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு கதை திரு சு.சமுத்திரம் அவர்கள் எழுதிய மருமகள் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை தான் கேட்க போகிறோம். su.சமுத்திரம் அவர்கள் எழுதின கதைகள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த நூல்கள்ல இருந்து தான் மருமகள்ங்கிற கதை இப்ப நாம பார்க்க போறோம். கேட்கலாமா? su.சமுத்திரம் அவர்கள் எழுதிய மருமகள். கண் சிகிச்சை முகாமுக்கான ஜீப் கிழவர் கிழவியர் சகிதம் பொன்னம்மா பாட்டியின் வீட்டு முன்னால் வந்து நின்றது. பாட்டியின் மகன் முனுசாமியிடம் கிராம சேவக்கும் சேவிகையும் விளக்கமாக எடுத்துரைத்து பொன்னம்மாவை ஜீப்பில் ஏற்றினார்கள். மருமகள் காரி வாசல் வரை வந்தாள். மாமியாரை ஜீப்பில் பார்த்ததும் தனக்கும் வயதாகி கண்ணும் கெட்டிருந்தால் இந்த ஜீப்பில் ஏறி இருக்கலாமே என்று ஏங்கியவள் மாதிரி பெருமூச்சு விட்டாள். ஏதோ ஒரு வழியாக கண் சிகிச்சை முகாம் துவங்கியது. அந்த டிவிஷனைச் சேர்ந்த ஆறு பஞ்சாயத்து யூனியன் ஆணையர்களும் இதர அதிகாரிகளும் கோட்ட வளர்ச்சி அதிகாரி தலைமையில் அந்த பஞ்சாயத்து யூனியனை முற்றுகையிட்டார்கள். யூனியன் கவுன்சில் ஹால் ஆபரேஷன் தியேட்டராக மாறியிருந்தது. சென்னையிலிருந்து வந்த கண் டாக்டர்கள் கொண்டு வரப்பட்ட முதியவர்களின் சிலரது கண்கள் இன்னும் பழுக்கவில்லை என்று கூறி அவர்களை தட்டி விட்டார்கள். அப்படியும் நூற்றி ஐம்பது கிழவர் கிழவியர் தேறினர். இவர்கள் அனைவருக்கும் கண்புரை அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்தது. இது துவங்கியதிலிருந்து முடிவது வரைக்கும் நான்கு நாட்களும் நல்ல சாப்பாடும் ஆரஞ்சு, ஆப்பிள் அது இது என்றே ஏக அமர்க்களம். யூனியன் அருகே பள்ளி கட்டட பிள்ளைகளுக்காக இருந்த சென்ட்ரல் கிச்சனில் சமையல் செய்யப்பட்டது. கிழடுகளுக்கு அந்த நாளும் வந்தது. அன்று மாலையில் ஒவ்வொருவருக்கும் கலெக்டர் கண்ணாடி வழங்க வேண்டும். டிவி வரும், ரேடியோக்காரர்கள் வருவார்கள், மேடையில் பேசுவதற்கு சொற்பொழிவாளர்கள் வருவார்கள். கிராம சேவக் சீனிவாசனை ஆணையாளர் தம் அறைக்குள் வரவழைத்தார். சபா சீனி, நாம தான் அதிகமா பிடிச்சிருக்கோம். ஆனா குவான்டிட்டி மட்டும் போதாது, குவாலிட்டி ஆஃப் சர்வீஸும் ரொம்ப முக்கியம். அதனால கலெக்டர் எதுவும் கேட்டா நம்ம ஆட்கள் அவங்கள நல்லா கவனிச்சதா சொல்லணும், சொல்ல வைக்கணும். இந்த கலெக்டர் ரொம்ப இன்டெலிஜென்ட் மேன், பல ஊர் தண்ணி குடிச்ச மனுஷன். எந்த சமயத்துல என்ன கேட்பார்னே தெரியாது. அதனால பெருசுகள் உஷாரா கவனிச்சுக்கோ, புரியுதா? யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களே. எதுக்கும் நீ சரிகட்டுற விதமா சரிகட்டு போ சீனிவாசன் சரிகட்ட போனார். தாத்தா மாரே பாட்டிமாரே, கலெக்டர் கிட்ட நாங்க நல்லா கவனிச்சதா சொல்லணும், சரியா என்று மன்றாடினார். அப்படி மன்றாடியது தப்பாய் போயிற்று. யோ, நீ கொடுத்த அழுவன ஆரஞ்சு இங்கதான் இருக்கு, கலெக்டர் கிட்ட காட்ட போறேன் பாரு என்றார் ஒருவர். சோறுல இருந்த கல்லுங்களை பொறுக்கி வச்சிருக்கேன், கலெக்டர் கிட்ட காட்ட போறேன் என்று ஒரு படுகிழவி பல்லவி பாடினாள். மேற்கொண்டு பேசாமல் சீனிவாசன் வெறுப்போடு வெளியே வந்து முணங்கினார். கல்லை பொறுக்குகிற அளவுக்கு இதுங்களுக்கு பார்வை கொடுத்தது எவ்வளவு பெரிய தப்பு! அட கடவுளே! யாரோ தன் கையை பிடிப்பதை பார்த்து அவர் திடுக்கிட்டார். பொன்னம்மா பாட்டி வெற்றிலை வாயுடன் அங்கே வந்தாள். ஏண்டாப்பா, அந்த கல்லடுங்களை விடு, உன்னை பத்தி நான் கலெக்டர் கிட்ட நல்லபடியாவே சொல்றேன், கவலைப்படாத ராசா. ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டி, உனக்காவது நன்றி விசுவாசம் இருக்கே. ஆனா ஒண்ணு, நான் அப்படி சொல்லணும்னா நீ எனக்கு மூணு ஆப்பிள் தரணும், எட்டனா கையிலையும் கொடுக்கணும். லஞ்சமா? அப்படிதான் வச்சுக்கிய பாட்டி, இது அநியாயம் பாட்டி. எதுடாப்பா அநியாயம்? நீ எத்தனை பேர்கிட்ட எவ்வளவு லஞ்சம் வாங்கி இருப்ப, அதுல தானே நான் கேக்குறேன். இப்பவே கொடுக்கணும், அப்பதான் நான் நல்லபடியா சொல்லுவேன். இல்ல பாட்டி மிரட்டினாள். சீனிவாசன் மார்பில் அடித்துக்கொண்டே அதே மார்பு பையில் இருந்த எட்டனாவை எடுத்து கொடுத்தார். கோட்ட வளர்ச்சி அதிகாரிக்கு வைத்திருந்த அத்தனை ஆப்பிள் பழங்களையும் பாட்டியிடம் கொடுத்து விட்டார். பாட்டி பழங்களை முந்தானைக்குள்ளும் காசை முந்தானையின் முனைக்குள்ளும் பத்திரப்படுத்திக் கொண்டாள். மாலை வந்தது. கலெக்டர் வந்தார். கண்ணாடிகள் தந்தார். சீனிவாசன் பயந்தது போல அங்கிருந்த எந்த ஒரு கிழவரோ அல்லது கிழவியோ குறை ஒன்றும் சொல்லவில்லை. பொன்னம்மா கிழவிக்கு அவசரப்பட்டு காசையும் ஆப்பிள்களையும் கொடுத்து விட்டோமோ என்று சீனிவாசன் பின்னால் யோசனை செய்தார். கண் சிகிச்சை முகாம் ஒரு வழியாக முடிந்தது. கிழவர் கிழவியரும் யூனியன் ஜீப்பில் ஏற்றப்பட்டு அன்று இரவே தத்தம் வீடுகளில் இறக்கப்பட்டார்கள். மிகப்பெரிய கல்யாணம் ஒன்று நல்ல விதமாக நடந்து முடிந்த திருப்தி. மறுநாள் கமிஷனர் எல்லோரையும் கூப்பிட்டார். இந்த முகாம்ல நாம தான் முதல்ல வந்திருக்கோமா, கலெக்டர் சொல்லிட்டாராம், டிவிஷனல் ஆபீஸ்ல இருந்து சொன்னாங்க. நாளைக்கு ஷீல்டு வருமா, உங்க எல்லோருக்கும் நன்றி. பப்ளிசிட்டி சார், இந்த கண்டிப்பா பேப்பர்ல போடுங்க. வாங்கப்பா, இந்த சந்தோஷமான சமாச்சாரத்தை கொண்டாடாம விடக்கூடாது. நைட்ல எங்கேயாவது போய் டின்னர் சாப்பிடலாம். டிடிஇவையும் வர சொல்லலாம். சினி, பணத்தை கலெக்ட் பண்ணியா? உனக்கு உண்மையிலேயே மோதிரம் போடணும் ஐயா, பித்தளையிலேயாவது. கலெக்ஷன் நடந்து கொண்டிருந்த போது ஒரு மனிதர் வெளியே இருந்து கத்திக்கொண்டே உள்ளே வந்தார். பொன்னம்மா பாட்டியின் மகன். யோ, எங்க அம்மா எங்கய்யா? அவள் என்னய்யா செஞ்சீங்க சொல்லுங்கய்யா. எல்லார் அம்மாவும் வந்தாச்சு வீட்டுக்கு, எங்க அம்மா மட்டும் வரல. என்னையா பண்ணுனீங்க பாவிங்களா? ஆணையாளர் திடுக்கிட்டார்.
நழுவ போன பப்ளிசிட்டி ஆபீசரை கெட்டியாக பிடித்து கொண்டே, நேத்து நைட்லயே ஜீப்ல அனுப்பிட்டோமே, என்னையா அது பெரிய இளவா போச்சு. சீனி வாயா, டிரைவரை கூட்டியாயா, சீக்கிரமா கூப்பிடியா, கூப்பிடு என்று கத்தினார். டிரைவர் வந்த கையோடு விளக்கினார். ஓ, மஞ்ச புடவை பாட்டியா, ஜீப்ல ஏற மாட்டேன்னுட்டு இந்த ஊர்லயே அதோட மகள் வீடு இருக்கிறதா சொல்லிட்டு அங்க போறேன்னு பிச்சுக்கிச்சு. பிச்சு போடுவேன் பிச்சு. எங்க அம்மாவுக்கு நான் ஒருத்தன் தான், வேற பொண்ணு பிள்ளைங்கெல்லாம் கிடையாது, மண்ணும் கிடையாது. என்னையா பண்ணுனீங்க பாவிங்களா? கொன்னு புட்டீங்களா? லாரிக்கு குடுக்க தள்ளிப்புட்டீங்களா? என்னையா பண்ணினீங்க எங்க அம்மாவை? அம்மா யோ, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல அம்மாவை காட்டலன்னா நான் கலெக்டர் கிட்ட போவேன், இல்லன்னா அண்ணன் கிட்ட, மந்திரி இல்லன்னா அண்ணன் கிட்ட போகட்டுமா? கமிஷனர் எள்ளும் கொள்ளுமாக பேசினார். நீ யாருகிட்டயும் போக வேண்டாம்ப்பா, எங்கிட்டயே இரு. யோ சீனி, சைக்கிள்ல வடக்கு பக்கமா போ, ஜல்தி. இன்ஜினியர் சார், உங்க மோட்டார் சைக்கிள்ல கிழக்கா போங்க. உங்க கான்ட்ராக்டரை ஸ்கூட்டர்ல தெக்கா போக சொல்லுங்க. இந்தப்பா டிரைவர், நீ மேக்கா போ. பப்ளிசிட்டி சார், உங்க காரை கொஞ்சம் கொடுக்குறீங்களா? காமாட்சி, நீ பஜார்ல போய் தேடு, ஒரே பேஜாரா போச்சு போ. சீக்கிரம் அவசரம் போங்க, ஆளோட வரணும், வெறுங்கையோட வரப்படாது. போங்கய்யா, சீக்கிரமா போங்க, குயிக்கா போங்கய்யா போங்க. இந்தாப்பா, ஏன் அழுவுற? உங்க அம்மா கிடைச்சிருவாங்க, நான் இருக்கேன். நீ எதுக்கு எனக்கு? எனக்கு எங்க அம்மா தான் வேணும். ஒரு மணி நேரம் உருண்டோடியது. வெறுங்கையோட வர விரும்பாதவர்கள் போல் அத்தனை பேரும் தத்தம் வாகனங்களில் ஆளுக்கு ஒரு கிழவியாக கொண்டு வந்தார்கள். அத்தனை கிழவிகளும் இந்த அநியாயத்தை கேட்க ஆள் இல்லையா? அட அட கடவுளே, சும்மா போயிட்டு இருந்த எங்களை இழுத்துக்கிட்டு வந்தா என்னடாப்பா அர்த்தம்? நாங்க என்ன தப்பு பண்ணினோம்? அநியாயமா கொண்டாடுறதுக்கு எத்தனாவது சட்டத்துல இடம் இருக்குப்பா என்று கேட்டபோது ஆணையாளருக்கு மூளை குழம்பியது. இந்த அமளிக்குள் ஊர்நல ஊழியர் சீனிவாசன் திமிரிக் கொண்டிருந்த பொன்னம்மா பாட்டியை சைக்கிள் கேரியரில் பலவந்தமாய் பிடித்து வைத்துக் கொண்டே சைக்கிளை உருட்டி கொண்டு வந்தார். முனுசாமி கண்ணீரை துடைத்துக் கொண்டு புன்னகைத்தான். தாயும் தனையனும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி கொண்டார்கள். சீக்கிரமாய் வீட்டுக்கு போக நினைத்து ஜீப்பில் போகாமல் டிரைவரிடம் அவளை முட்டாள்தனமாக ஒப்படைத்த சீனிவாசனுக்கு இப்போது நிம்மதி, கமிஷனருக்கு சந்தோஷம், பப்ளிசிட்டி ஆசாமிக்கு தன்னுடைய கார் திரும்ப கிடைத்ததில் மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. இதற்கிடையே பலவந்தமாக கொண்டு வரப்பட்ட கிழவியின் கூக்குரல் அதிகமாகியது. ஒரு பாட்டி வாயில் அடித்துக் கொண்டாள். இன்னொரு கிழவி வயிற்றில். ஐயோ அம்மம்மோ, அக்கிரமக்காரங்களை கேட்க ஆள் இல்லையா? நாசமா போற பயல்வோலா, எதுக்காடாப்பா இப்படி அக்கிரமம் பண்றிய? அழிஞ்சு போவீங்கடா, அநியாயக்கார பாவிங்களா என்று தலையில் அடித்துக் கொண்டாள். ஆணையாளர் ஆணையிட்டார். யார் யார் எந்தெந்த பெரியம்மாக்களை எந்தெந்த இடத்துல புடிச்சீங்களோ அந்தந்த இடத்துல அதுங்களை விட்டுட்டு வாங்க. ஆ குயிக். கிழவிகள் காரிலும் ஸ்கூட்டரிலும் சைக்கிளிலும் பறந்தார்கள். பொன்னம்மா பாட்டி மட்டும் மகனோடு அங்கே நின்று கொண்டிருந்தாள். அவள் முந்தானை கனத்திருந்தது. ஆணையாளர் கத்தினார். பாட்டி, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? பொறுப்பில்லாம நீ பாட்டுக்கு போயிட்டா என்ன அர்த்தம்? யூஸ்லெஸ். கலெக்டர் என் தாலி அறுத்தா நீயா திருப்பி கட்டுவ? என் பதவிக்கு ஒல வைக்க பாத்தியே.
யோ சதுரவட்ட, உன் அம்மாவை நாங்க ஒண்ணு ஏதோ கடத்தின மாதிரி குதிச்சியே, இப்ப என்ன சொல்ற? அவன் சிரித்தான். சிரிக்காதையா, அசிங்கமா இருக்குது என்று கத்தினார். உடனே அந்த பாட்டி, கோவிச்சுக்காதப்பா, நீ மவராசனா இருப்ப, என்னோட மருமக மசக்கையா இருக்கா, இந்த ஆப்பிள் பழத்தை கொடுத்தா ஆசையோட திம்பா, அதுக்காக தான் அடாவடியா பஸ் சார்ஜுக்கு எட்டனா வாங்கிக்கிட்டு தலைமறைவாயிட்டேன். ஆனா பஸ் எங்க நிக்கும்னு தெரியாம ராத்திரி முழுசும் சுத்திக்கிட்டே இருந்துட்டேன், கோவிச்சுக்காதப்பா. ஆமா, ஜீப்ல போனா என்ன, எதுக்காக பஸ்ல போக நினைச்ச? ஆ, ஜீப்ல இருக்கிறவங்க பழத்தை புடுங்கிக்கிட்டா என்ன பண்றது? மருமவ கிட்ட கொடுக்க முடியுமா? டிரைவரே பழத்தை தந்துடுன்னு கேட்கலாம் இல்லையா? கோவிச்சுக்காதப்பா, இந்தா பழம் சாப்பிடு. முனியா, ஏண்டா அலற? நான் தான் வந்துட்டனே. உன் பொண்டாட்டி எப்படா இருக்கா? அவளுக்காக இம்மாம் பழத்தையும் ஒளிச்சு வச்சிருந்தேன், வா போகலாம், அவ தேடிக்கிட்டு இருப்பா, மசக்கக்காரி, சீக்கிரமா பழத்தை கொடுத்தா சாப்பிடுவா பாவம். ஆணையாளர் சிரித்தார். அவர் சிரித்ததை பார்த்து சீனிவாசன் சிரித்தார். காமாட்சியும் சிரித்தாள். விவகாரம் சிரிப்பாய் சிரிக்காமல் நல்லபடியாய் முடிந்ததற்காக எல்லோருமே சிரித்தார்கள். su.samuthiram அவர்கள் எழுதிய சிறுகதை மருமகள் முற்றும்.